காட்டலாம். கூனி குறுகி வாழ்ந்த காலம் கொஞ்சம் நஞ்சம் இல்லையே, ஏன் உமக்கு இந்த பெரும் தொல்லையே? மானமுடன் வாழ்வதற்கு மணிக்கதவு திரு வரவு செலவு அறிவதற்கு வந்து கல்வி கற்கலாம். வானில் ஒளி நிலவை காணலாம், இந்த வையகத்தை அளந்து காட்டலாம். வானில் ஒளி நிலவை காணலாம், இந்த வையகத்தை அளந்து காட்டலாம். கற்கலாம் தூற்றுவனை கொள்வதற்கு போற்றி கல்வி கற்கலாம். நடு தீர்த்திடவே நாளும் கல்வி கற்கலாம். வானில் ஒளி நிலவை காணலாம்.
கொள்கிறேன். இங்கு நான் இன்று காலை உங்களோடு சந்திப்பேன் என்ற எண்ணம் எனக்கு இல்லை. காரணம், என்னுடைய மகளின் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் இருபத்தி ரெண்டாம் தேதி பெங்களூர் போயிட்டேன். ஆனால் திங்கட்கிழமை அன்னைக்கு.
சுருக்கமாக அறிமுகப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
என்னுடைய பெயர் வந்து லதா விஷ்ணுராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அந்த அறிவொளி தொடங்கும் போது நான் வந்து ஒரு டுவெல்த்து ஸ்டூடெண்ட். அப்படி தான் அந்த அறிவொளியில் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எல்லாரும் இருப்பீங்க.
ஆரம்பத்திலேயே முதன்மை கருத்தாளர் பயிற்சியில திருநெல்வேலி சேவியர் சார் கோயில்ல வந்து முடிச்சுட்டு வந்தாங்க. அப்பதான் டிகிரி முடிச்சு வந்திருந்தேன். அப்புறம் உடனடியாக ஒரு அறிவொளி வட்டம் நடத்தினேன். அறிவொளி வட்டத்திலேருந்து மிக குறுகிய
எப்படிதான் இருக்கேன்னு தெரியல. நான் வீட்டுல பார்த்திருக்கேன். எங்க அம்மா உயிரோட இருக்கிறப்ப பாட்டி, எங்களுக்கு சின்ன குழந்தை பிறந்தது. பத்து ஆண்டுகளுக்கு பின்னாடி அந்த குழந்தை வீட்டிற்கே வந்தது. வீட்டுக்கு வந்த உடனே ஒரு அழகான காட்சி நடக்கும். எல்லாரும் பார்த்திருக்கீங்களா? எங்க அம்மா அந்த பாட்டி பிறந்த உடனே குழந்தையை பார்த்தது. இப்ப எத்தனை வருஷத்துக்கு பிறகு பாக்குறாங்க? பத்து வருஷத்துக்கு பிறகு. என்னையும் பார்க்க மாட்டாங்க, என் மனைவியும் பார்க்க மாட்டாங்க, என் தம்பியும் பார்க்க மாட்டாங்க, அவன் மனைவியும் பார்க்க மாட்டாங்க, எங்க அக்கா ஒருத்தரையும் பார்க்க மாட்டாங்க. அந்த குழந்தையை மட்டும் கையில தூக்கி வச்சு இங்க பத்து கீசு, இங்க பத்து கீசு, அந்த குழந்தை நாங்க அதுக்கு பாட்டி எங்க தெரியுது? அது இப்பதானே பாக்குது. அது அங்க துடிக்கும், இங்க துடிக்கும்.